வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் ஆரூர் சிட்ஃபண்ட்ஸ் ரெங்கா என்கின்ற தலைப்பிலே ஒரு கதையினை காண இருக்கின்றோம். பொதுவாக சிட்ஃபண்ட்ஸ் நடத்துபவர்கள், சீட்டு பிடிப்பவர்கள் என்று பலரை குறித்து நாம் செய்தித்தாட்களில் தகவல்களை காண்கிறோம். சில நாட்கள், சில மாதங்கள், சில வருடங்கள் சீட்டு பிடிப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இரவோடு இரவாக கம்பி நீட்டி விட்டார்கள் என்று செய்திகளை படித்திருக்கிறோம். எவ்வளவோ சம்பவங்கள் நடந்தாலும் இன்னமும் மக்கள் திருந்துவதில்லை. அவர்களிடம் பணத்தை போட்டு ஏமாந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். வருடா வருடமாக பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த தகவலை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆரூர் சிட்ஃபண்ட்ஸ் ரெங்கா என்கின்ற இந்த கதையினை எழுதியவர் திரு திருவாரூர் பாபு அவர்கள். திருவாரூர் பாபு அவர்கள் நிறைய சிறுகதைகளை எழுதியிருக்கிறார். அவருடைய சொந்த ஊர் என்பதனாலோ என்னவோ இந்த கதை சம்பவம் நிகழும் இடமாக திருவாரூரையே காண்பித்திருக்கிறார். நாம் இப்பொழுது நேரடியாக கதைக்குள் செல்வோம் நண்பர்களே. ஆரூர் சிட்ஃபண்ட்ஸ் ரெங்கா, கதாசிரியர் திருவாரூர் பாபு அவர்கள். காலையில் அரை மணி நேரம் சற்று தாமதம். எட்டரை மணிக்கு பிரஸ் திறப்பது என்பது பரமேஸ்வரரின் இருபது ஆண்டு கால வழக்கம். அந்த நேரம் நேதாஜி சாலையில் யூனிஃபார்ம் அணிந்த மாணவ மாணவியர்கள் சைக்கிளில் பள்ளிக்கூடம் நோக்கி வரைவார்கள். எதிரே இருக்கும் கால்நடை மருத்துவமனைக்கு மாடுகள், ஆடுகள், நாய்களை சிகிச்சைக்காக அழைத்து வந்து கொண்டிருப்பார்கள். உள்ளே போதுமான இடமில்லாத காரணத்தால் வெளியே நிற்க வைத்திருப்பார்கள். ஒர்க் ஷாப் வாசலில் இருக்கும் டீ கடை மாரிமுத்து இவரை பார்த்த நிமிடத்தில் டீ கிளாஸை வெந்நீரில் ஊறப்போடுவார். பிரஸ் திறந்து கதவிடுக்கில் சிக்கிக் கொண்டிருக்கும் தினசரியை எடுத்து தலைப்புச் செய்தியை பார்த்தபடி நாற்காலியில் அமரும் பொழுது டீ வந்துவிடும். இன்றைக்கு மாணவ மாணவிகள் பள்ளிக்கு சென்று விட்டார்கள். எதிரே ஆஸ்பத்திரியில் வழக்கத்தை விட கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆடி அமாவாசைக்கு மனைவியோடு கோவிலுக்கு போனதால் ஒரு அரை மணி நேரம் தாமதம். பரமேஷ் இரவு ஓடி முடித்திருந்த போஸ்டர்களை பார்த்தார். இரண்டு பொதுக்கூட்ட அறிவிப்பு, ஒரு மரணச் செய்தி, ஒரு நினைவு நாள் அறிவிப்பு. மரணச் செய்தி போஸ்டரை எடுத்து பார்க்கும் பொழுது கருப்பு நிறம் சற்று கூடுதலாக ஏறியிருந்தது. ஆர்டர் முழுக்க ஓடி முடித்ததா என்று பார்த்தார். முடிந்திருந்தது. நள்ளிரவில் ஓடியிருக்க வேண்டும். தூக்க கலக்கத்தில் பசங்க கவனிக்க மாட்டானோ போல இருக்கு. ஒன்பதரை மணி தொடங்கி வேலையாட்கள் ஒருவராக வந்து சேர்வார்கள். இரவு வேலை பார்த்திருப்பதால் காலையில் சிறிது தாமதம் நேரிடலாம். பெண்டிங் ஆர்டர் எதுவும் இல்லை. புது ஆர்டர்கள் வந்தால்தான் இனி வேலை.
வினைல் போஸ்டர்களும் ஃப்ளக்ஸ் பேனர்களும் வந்த பிறகு அச்சக வியாபாரத்தில் சற்று சுணக்கம் ஏற்பட்டுவிட்டது. திருமணங்களும் அரசியல் நிகழ்ச்சிகளும் மரணங்களும் லித்தோ போஸ்டரில் மட்டுமே வெளிப்பட்ட காலம் போயிருந்தது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில்தான் இப்பொழுது வேலை வருகிறது. இதை மட்டுமே நம்பி வாழ்க்கை இல்லை என்பதால் சமாளிக்க முடிகிறது. பரமேஸ்வர் யதாட்சியாக வாசலை பார்த்தார். கிரில் கதவை பிடித்தபடி ஒருவன் நின்று கொண்டிருந்தான். முகத்தை முக்கால்வாசி ஆக்கிரமித்திருந்த தாடி, வாரப்படாத கேசம், அழுக்கு வேஷ்டி, பட்டன் போடாத சட்டை, நெஞ்சு பகுதியில் கிழிந்திருந்தது. உள்ளே அமர்ந்திருந்த அவரையே பார்த்தபடி நின்று கொண்டிருக்கிறான். யார் அது? பரமேஸ் கவனம் கலைந்தார். அவனும் இமைக்காமல் பரமேசை பார்த்தபடியே இருந்தான். விழிகளில் வியப்பை தேக்கியபடி உட்கார்ந்த நிலையிலேயே தலையை ஆட்டி யார் என்பது போல கேட்டார். பதிலில்லை. ஆனால் பார்வை இவரை நோக்கி வெறித்தபடி ஏதோ ஒன்றை கேட்க வருவது போல அந்த பார்வை பரமேசை சலனப்படுத்தியது. ஒரு யாசகம் கேட்பவர் போல இல்லை, ஒரு உரிமையோடு உரிமையோடு தன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருவது போல ஒரு முகபாவம். பரமேஸ் எழுந்தார். அவனை பார்த்தபடி வாசல் நோக்கி நடந்தார். அருகே நெருங்கி அந்த நபரை உற்று பார்த்தார். சட்டென மூளைக்குள் ஒரு திடுக்கிடல், நினைவு அலைவரிசைகளிலே ஒரு சலனம். தன்னை அறியாமல் ரெங்கா ரெங்கா என்றார். என வந்தவன் சிரித்தான். வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது என்று மனதுக்குள் முடிந்திருந்த ஒரு சந்திப்பு. வாரத்தில் ஒரு முறையாவது தன்னை மறந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெங்கா நண்பன். இருபது வயதில் ஒரு தை மாதத்தில் அப்பா பெயரில் நவீனப்படுத்தப்பட்ட சேரன் லித்தோ பிரஸ் தொடங்கப்பட்ட போது ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் முதல் வைத்தான். அருகிலிருந்து அவரது வளர்ச்சியை ரசித்தவன். தினசரி இரவு பிரஸ் பூட்டும் அறையிலே காத்திருந்து சைக்கிளில் இருத்துக்கார தெருவில் இருக்கும் வீட்டுக்கு அழைத்துச் சென்றவன். கால ஓட்டத்தில் சிட்ஃபண்ட் தொடங்கி இரண்டு வருடத்தில் அமோகமாக வளர்ந்து வளர்ச்சி பெற்று பொதுமக்களிடம் இருந்து வசூலித்த டெபாசிட்டில் ஏறி வரும் பவுன் விலையை உத்தேசித்து ஐநூறு பவுன் நகை வாங்கி அதை தொலைத்து வளர்ந்த வேகத்தில் சரிந்து ஒரு அதிகாலை நேரத்தில் மனைவி மகனோடு காணாமல் போனவன். பல லட்ச ரூபாயை பறிகொடுத்த ஊர் மக்கள் திகைத்து திண்டாடி பதைத்து ஒன்று கூடி அழுது அரற்றி சிலர் தற்கொலை செய்து கொண்டார்கள். சார், உங்கள் ஃப்ரெண்டு அந்த சிட்ஃபண்ட் ரங்கா எங்கே இருக்காருன்னு தெரியுமா? நேற்று இரவு கூட துர்க்கையம்மன் கோவிலில் ஒருவர் கேட்டார். அந்த ரெங்கா, அந்த ரெங்கா, ரெங்கா ரெங்கா தானே? தலையாட்டினான். அந்த தீர்க்கமான கண்களைத் தவிர வேறு எந்த உடல் பாகங்களும் அவனை ரெங்கா என்று கூறவிடவில்லை. ஏய், ஏண்டா வாசல்ல நிற்கிற, உள்ளவா என்று உரிமையோடு அழைக்க தயக்கமாக நிலைவாசலை தாண்டினான். பரமேஸ் சிறிதும் தயக்கமின்றி அவன் கைகளை பற்றி கொண்டார். இதனை ரங்கா எதிர்பார்க்கவில்லை போலும். பரமேசையே சில வினாடிகள் உற்று பார்த்தவன் தோள்கள் குலுங்க வாய்விட்டு அழுதான் வாய்விட்டு அழுதான். கண்களில் நீர் வடிந்தது. உதடு கோணிக்கொண்டு தன்னிலை மறந்து எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் உடைந்து போய் மனதிற்குள் அப்படியே மனதுக்குள் இருந்த கஷ்டங்களையும் ஆற்றாமையோடு அழுதான். ஏய், ஏண்டா ஏண்டா அழுற, உட்கார்றா உட்கார்றா என்றபடி அவனை கட்டிப்பிடித்து நகர்த்திச் சென்றான். நாற்காலியில் அமர்ந்தபடி, சொந்த ஊரில், என்னோட சொந்த ஊரில் பரதேசி மாதிரி நிற்கிறேன் பாத்தியா பரமேஸ். பரமேஸ் இப்பொழுது அமைதியாக இருந்தான். ஊரில் என்னை யாராவது அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்களாடா? சத்தியமாக சான்ஸே கிடையாது. ஆனாலும் அவனது வருகையில் பரமேசுக்கு ஒருவித சங்கடம் இருந்தது. ஆகவே அமைதியாக இருந்தான். அதை அவன் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். தான் நான் கிளம்பிடுவேன், இந்த ஊரை உன்னை பார்க்கணுன்னு உள்ளுக்குள்ள ஒரு துடிப்பு. அதான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் சரி பார்க்கணுங்கிற ஆசையில் பரவாயில்லன்னு வந்துட்டேன் பரமேஷ். ஒரு ஒரு மணி நேரம் நான் உன் கூட இருக்கலாமா? பரமேஷ் அவனுடைய கைகளை பற்றி கொண்டான். ஏய் என்னடா, தாராளமாடா, வா முதல்ல டீ சாப்பிடலாம். அப்பொழுதுதான் வந்திருந்த ஆஃபீஸ் பையன் இவனுடைய பேச்சறிந்து டீ சொல்ல ஓடினான். சுவரில் சைஸ் காட்டுவதற்காக ஒட்டப்பட்டிருந்த லித்தோ போஸ்டர்களை பார்த்தான் ரங்கா.
என்னை தேடி இப்போவும் போலீஸ் வருதா? இப்போ இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறையா அப்பப்போ வருவாங்க. மறுபடியும் ரங்கா உடல் குலுங்கினான். உனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன்டா, ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன்டா. தப்பு பண்ணிட்டேன் பரமேஷ், பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னை நம்பித்தான் பணம் கட்டினாங்க. ரெண்டு வருஷத்தில் நானூறு பேர், நானூறு மெம்பர்ஸ் நம்பி சேர்ந்தாங்க. ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் சீட்டு பிடிச்சேன். போயிட்டு எல்லாம் போயிட்டு எல்லாம் போயிடுச்சுது என்று கூறியவனுடைய கண்களில் நேற்று இரவு அடிக்கப்பட்டிருந்த போஸ்டர்கள் கண்களில் விழுந்தன. போஸ்டரில் இருந்த அந்த போட்டோவையே உற்று பார்த்தான். இது அந்த வேணு டீச்சரோட பையன்தானே? ம், ஐயோ, இவர் கூட இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு சீட்டு போட்டிருந்தாரடா. எவ்வளவு பேரோட நம்பிக்கையை நான் சிதைச்சிருக்கேன் பார்த்தியா? டீ வந்தது. உள்ளங்கையில் கிளாஸை வைத்தபடி குடித்தான். அந்த பழக்கம் இன்னும் மாறாமல். கலா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. பசங்க என்ன படிக்குது? பெரியவன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அமெரிக்காவில் இருக்கான். பொண்ணு வந்து ப்ளஸ் டூ. சிரித்தான். உன் வீட்டில் ராசாத்தி எப்படி இருக்காங்க? எங்கே இருக்காங்க? நீ மட்டும்தான் வந்தியா? பரமேஷ் இப்பொழுது கேட்டான். கிளாஸை கீழே வைத்துவிட்டு ரங்கா விரக்தியோடு சிரித்தான். உண்மையை சொல்லவா, ராசாத்தி செத்து போயிட்டா, ராசாத்தி செத்து போயிட்டா. அபிலேஷும் போயிட்டான், அபிலேஷும் போயிட்டான்டா. பரமேசுக்கு பேரதிர்ச்சி. டேய், என்னடா சொல்ற? குடும்பத்தையே தொலைச்சிட்டேன்டா, தொலைச்சிட்டேன்டா. தலைமறைவு வாழ்க்கை அவளுக்கு பிடிக்கல. எட்டு ஊர், எந்த நேரத்தில் போலீஸ் வருமோன்னு பயம். அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்களோ, பிடிச்சு அடிச்சிருவாங்களோன்னு ரெண்டு பேரும் தினைக்கும் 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 செத்து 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 பொழைச்சோம். கையில் பணம் இருந்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பணமெல்லாம் செலவானதுக்கப்புறம், பணமெல்லாம் கரைஞ்சு போனதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணுறதுங்கிற கவலையில் அவளுக்கு உடம்பு முடியாமல் போச்சுடா. வைத்தியம் பார்க்கறதுக்கு கையில் எதுவுமே கிடையாது, எதுவும் இல்லை. யார்கிட்டையும் உதவி கேட்க முடியாத சூழல். ராத்திரி படுத்தா காலையில் போனமா கிடந்தா. யாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கு வழி இல்லை. போலீஸ் எப்பையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. செல்ஃபோன் செல்ஃபோன் கூட வச்சுக்கலடா.
உன்னை கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்களோ, என்னால் நீ கஷ்டப்படுறியோ அப்படின்னு கூட என் மனசில் நினப்பு ஓடிக்கிட்டு இருந்ததுடா. அதான் உனக்கு கூட சொல்லாமல் எல்லாம் நாசமாக போச்சுடா. சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். சீட்டு பிடிச்சி அந்த பணத்தில் கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்த அந்த ரெண்டு கிலோ தங்கத்தை வர்ற வழியிலேயே பறி கொடுத்துட்டேன். பறி கொடுத்த உடனே போலீஸுக்கு போயிருக்கணும். அன்னைக்கு அந்த சம்பவம் மட்டும் நடக்கலைன்னா நான் சரிஞ்சிருக்க மாட்டேன். எல்லாத்தையும் உங்ககிட்ட திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ தான் பக்கத்திலே இருந்து பார்த்தியே. கணக்கு வழக்கு சரியில்லாதால நம்ப மாட்டாங்களோ, சொந்த ஊர்லே அடி வாங்கணுமோ அவமானப்படணுமோன்னு போலீஸுக்கு போக பயந்துட்டேன். நிதானமாக எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல் சபலப்பட்டுட்டேன். தேவையான அளவுக்கு கையில் பணம் இல்லாதால் சீட்டு முடிஞ்சவங்களுக்கு பணம் கொடுக்க முடியாமல் ஏதோ ஒரு நினப்பில் புத்தி பிசகி போய் கம்பெனி பணத்தோட ஊரை விட்டு ஓடி இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு பழியையும் பாவத்தையும் சுமந்துக்கிட்டு நிற்கிறேன்டா. பரமேஷ் அமைதியாக இருந்தான். நான் காணா போனதும் உன்னையும் ரெண்டு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரித்ததாக கேள்விப்பட்டேன். அழுதேன், ஓன்னு அழுதேன். எனக்கு வேற வழி தெரியலடா, என்னை மன்னிச்சிருடா. உன்னை பார்க்கணும், உன் கூட பேசணும் அப்படின்னு துடிச்சிருக்கேன், எவ்வளோ நாள் துடிச்சிருக்கேன். ஆனால் பொண்டாட்டி குழந்தைகளோடு இருக்கிற உனக்கு என்னால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, என்னால் உனக்கு ஒரு சங்கடம் வந்துடக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தேன். அதனால தான் இத்தனை வருஷமாக உன்னை பார்க்குறத நான் தவிச்சேன். வேஷ்டியால் முகத்தை துடைத்து கொண்டான். இருபது வருட சோகத்தை ஆற்றாமையை தன் முன்னே இறக்கி வைக்கிறான் என்பது பரமேசுக்கு புரிந்தது. ஆகவே அவனும் அமைதியாக இருந்தான். பள்ளிக்கூடம் போன பையன் தண்ணி லாரியில் அடிபட்டு நசுங்கி செத்துப்போன அன்னைக்கு தாண்டா நான் பண்ண துரோகத்தோட முழு பாரமும் எனக்கு புரிஞ்சிச்சு. என்னடா சொல்ற நீ, என்ன சொல்ற நீ? ஆமாண்டா, எத்தனை பேரோட வைத்தறிச்சல் சாபம். அவ போன சூட்டோடையே புள்ளையும் பறி கொடுத்துட்டா. ஓரத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த போஸ்டர் ஃபைலை பார்த்தான். எழுந்து சென்று கீழே அமர்ந்து ஒவ்வொரு போஸ்டராக திருப்பினான்.
இது ராமசாமி வாத்தியார் செத்துட்டாரா? இவங்க சரஸ்வதி டெய்லர், பிரபாகரன் மேஸ்திரி. ஐயோ, இவர் லட்ச ரூபாய் சீட்டு போட்டிருந்தாரே, பொண்ணோட கல்யாணத்துக்கு தான் பணத்தை எடுப்பேன்னு சொன்னார். எங்கிட்ட ஏமாந்த அந்த வேதனையிலேயே செத்து போயிருப்பார் போல இருக்கு. என்ன எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கேன்டா. பரமேஷ் அமைதியாக ரெங்காவை பார்த்தபடியே இருந்தான். பரமேஷ், மனசளவில் நான் என்னைக்கோ செத்து போயிட்டேன்டா, என்னைக்கோ செத்து போயிட்டேன். இப்போது சாவு என்னை நெருங்கிக்கிட்டு இருக்கு. என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. பண்ணின துரோகத்தை நினைக்கிறப்ப யாரோ கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி இருக்குடா. தற்கொலை பண்ணிக்க தைரியம் வரலேங்கிறத விட செஞ்ச பாவத்தை நினச்சி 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 கரைஞ்சு போகணும். அதுக்காகவே இருக்கணும்னு தோணுது. அதனால தான் உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு அதுவாக போகிறப்ப போகட்டும்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கடைசியாக நான் பிறந்து வளர்ந்து தொழில் செஞ்ச அந்த ஊரை பார்க்கணும், உன்னை பார்க்கணும், அதுக்காகத்தான் இங்கே வந்த பரமேஷ். எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ண முடியுமா? சொல்லுடா. எனக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி கொடு, இந்த ஊரை பார்க்கணும், ஊரை சுற்றணும், தெரு தெருவாக போகணும், கமலாலயக்கரையில் அந்த சிமெண்ட்டு திட்டில் ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்துருக்கணும். நம்ம படித்த அந்த பள்ளிக்கூடத்தை, காலேஜை, அந்த காகிதக்கார மாரியம் கோயிலை என்றவன் குரல் தழைத்து, பரமேஷ், உன்னோட வீட்டுக்கு என்ன அழைச்சிட்டு போறியா? கலையை பார்க்கணும். பரமேஷ் திடுக்கிட்டு அவனை பார்த்தான். என்னை பற்றி என்னை பற்றி கலைக்கிட்ட எதுவும் சொல்லாத பரமேஷ், வேண்டாம். ஒரு மூணாம் மனுஷன் மாதிரி உங்கள் வீட்டுக்கு வர்றேன், அப்படியே பார்த்துட்டு போயிடுறேன். ஆசையாக இருக்குடா, ப்ளீஸ் என்னை தயவு பண்ணி அழைச்சிட்டு போறியா? ம். வேலையாட்கள் ஒவ்வொருவராக உள்ளே நுழைய ரெங்காவை பார்த்து தலையாட்டினான். இருவரும் வெளியே வந்தார்கள். காரில் ஏறினார்கள். என்னோட கார்லேயே நீ எங்கெங்கே போகணுன்னு விருப்பப்பட்டியோ எல்லா இடத்துக்கும் போகலாம். ரெங்கா பரமேசை பார்த்தான். டேய், உனக்கு நேரம் இருக்காடா? முடியுமாடா? ம், அப்போ போகலாம். கார் மெதுவாக நகர்ந்தது. முதலில் தெற்கு வீதி வழியாக போக திரும்பியது. தெற்கு வீதி வழியாகவே போ, அந்த நாலு வீதியையும் எனக்கு பார்க்கணும்டா. அவன் கூறியபடியே காரை செலுத்தினான் பரமேஸ். இன்றைய தினம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தினமாக உணர்ந்தான். இனி சந்திக்கவே மாட்டோம் என்று நினைத்திருந்த நண்பன் ஒருவன் டிராயர் போட்ட பருவத்திலிருந்து நெருக்கமாக பழகி கல்லூரி தொடர்ந்து கட்டடித்து சினிமா பார்த்து ஊர் சுற்றி ஒரே பெண்ணை சைட்டடித்து சண்டை போட்டு வாலிபகால தாபங்களை பகிர்ந்து கொண்டு சிட்ஃபண்ட் தொடங்கி சட்டென வாழ்க்கையில் உயர்ந்த நண்பன் ஒருவன் சந்தர்ப்ப சூழ்நிலையில் தவறிழைத்து இன்று சொந்த ஊரில் பரதேசியாக தேடப்படும் குற்றவாளியாக வெளிநாடு சென்று பல வருடங்கள் கழிந்து சொந்த ஊருக்கு வந்தவன் போல் சாலையை வெறித்தபடியே பார்த்து கொண்டு வந்தான் ரெங்கா. காலையில் பிரஸில் பார்த்த நிலையிலிருந்து இப்பொழுது ரெங்காவின் தோற்றத்தில் ஒரு வித்தியாசம் தெரிந்தது. தன்னை பார்த்த திருப்தியில் உணர்வு ரீதியாக அவனிடம் மாற்றம் ஏற்பட்டு அது முகத்தில் பிரதிபலிக்கிறதா அல்லது காட்சி பிழையா என்பது பரமேசுக்கு புரியவில்லை. மயிலாடுதுறை சாலையில் கார் சிறிது தூரம் ஓடி சுந்தரம் நகரில் பரமேஸ் வீட்டின் காம்பவுண்டுக்குள் நுழைந்தது. அவன் மனைவியிடம் எதுவும் விளக்கியிருக்கவில்லை. நண்பனோடு வருகிறேன் என்று மட்டுமே தெரிவித்திருந்தான். கண்டுபிடிச்சிருவாளா? அவனுக்கு சவாலாக இருந்தது. திருமணமான புதிதில் சிஸ்டர் சிஸ்டர் என்று இழைவான். வாரத்துக்கு ஒரு நாள் வீட்டுக்கு சாப்பிட வந்து விடுவான். கார்ச்சத்தம் கேட்டு வெளியில் வந்த கலை ரங்காவின் தோற்றத்தால் சலனப்பட்டு பரமேசை வியப்பாக பார்த்து பிறகு ரங்காவை கும்பிட்டாள். அரைக்குறையாக ஒரு சிரிப்பு. வாங்க. அவள் நகர பரமேசிடம் கிசுகிசுத்தான். டேய், என்ன தெரியலடா, என்ன தெரியல, சிஸ்டர் அப்படி இருக்காங்கடா. பரமேஸ் மெலிதாக புன்னகைத்தான். ரெங்கா பங்களாவை பார்வையால் தடவினான். ரசித்து ரசித்து கட்டப்பட்ட வீடு அற்புதம் காட்டியது. ஒவ்வொரு சதுர அடியிலும் அழகு உணர்ச்சி மின்னியது. ஏனோ அவனுக்குள் ஒரு மகிழ்ச்சி, திருப்தி. பரமேசின் கைகளை நெகிழ்ச்சியாக பற்றி கொண்டு உணர்ச்சி பூர்வமாக நான் வாழ நினைத்திருந்த ஒரு வாழ்க்கடா இது மாதிரி எனக்கும் ஒரு நல்ல ஒரு அழகான வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை, ரொம்ப ஆசை. இப்போது நீ கட்டியிருக்க, நீ கட்டியிருக்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா எனக்கு. எனக்குள்ளே இருந்த கவலையெல்லாம் பறந்து போயிடுச்சுடா. நான் எந்த வாழ்க்கையை தவற விட்டனோ அந்த ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை என்னோட நண்பன் வாழ்கிறான், என் நண்பன் வாழ்கிறான். கலை காஃபி கொண்டு வந்தாள். பரமேசை ஒரு மாதிரி பார்த்து விட்டு போனாள். ரெங்கா, இரு, மதியம் சாப்பிட்றலாம். அவன் அவசரமாக மறுத்தான். வேணாண்டா, வேணாம், ரொம்ப நேரம் இருந்துட்டேன். இப்போது நான் பேரளம் போகணும், என் மாமியாரை பார்க்கணும். அவங்கள பார்த்து இருபது வருஷம் ஆயிடுச்சுது. அடையாளம் வச்சுருப்பாங்களா, ஞாபகத்தில் வச்சுருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் பார்க்கணும், பார்க்கணும். எழுந்து கொண்டான். சிஸ்டர், போயிட்டு வரேன் சிஸ்டர். கை குவித்தான். வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். சட்டென கண்களில் நீர் கோர்த்து கொள்ள பரமேசின் கைகளை அழுத்தமாக பற்றி கொண்டான். பரமேஷ், இதுதான் நம்மளுடைய கடைசி சந்திப்பு. இதுக்கு பிறகு சத்தியமா நான் உன்னை பார்க்க வாய்ப்பு இல்லை. உன் கூட ஊர் சுத்தினதில் இந்த மண்ணே என்னை மன்னிச்சிட்ட மாதிரி இருக்குடா. ஆனால் மனுஷங்க மன்னிக்கணும்டா, மனுஷங்க மன்னிக்கணும். என்கிட்ட திருப்பி தர்றதுக்கு எதுவுமே இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் இந்த ஊர் மக்கள் என்னால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அவங்கள நான் ஏதோ ஒரு ஒரு விதத்தில் திருப்திப்படுத்தணும்டா, திருப்திப்படுத்தணும். சட்டைப்பையிலிருந்து எதையோ எடுத்து பரமேசிடம் நீட்டினான். அது அவனது புகைப்படம். இது என்னோட பழைய ஃபோட்டோ. நான் சிட்ஃபண்ட் நடத்தினப்போ எடுத்த ஃபோட்டோ அது. இந்த ஃபோட்டோ தான் போலீஸ்கிட்டையும் இருக்குது. எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அந்த தகவல் நிச்சயமாக உனக்கு வரும். அப்போ எனக்கு நீ ஒரே ஒரு உதவி பண்ணணும், ஒரே ஒரு உதவி பண்ணணும் பரமேஷ். சலனமே இல்லாமல் பரமேஷ் அவனையே பார்த்தான். ஆரூர் சிட்ஃபண்ட்ஸ் ரங்கா அகால மரணமடைந்தார். இந்த ஃபோட்டோவை பெருசாக வச்சுக்கிட்டு நான் பிறந்த தேதி, இறந்த தேதி எல்லாத்தையும் போட்டு ஃபோட்டோ பின்னாடி எல்லா டீட்டெயில்ஸும் எழுதியிருக்கேன். நாற்பது சுச்சம் வயசில் நான் செத்து போனதை இந்த ஊருக்கு சொல்லணும். பழைய ஃபோட்டோவை போட்டால் தான் என்னை எல்லாருக்கும் அடையாளம் தெரியும். ஆயிரம் போஸ்டர் அடித்து தெரு தெருவா ஊரில் உள்ள அத்தனை செவுத்துலையும் ஓட்டுடா, அத்தனை செவுத்துலையும் ஓட்டு. என்கிட்ட ஏமாந்தவன், நான் ஏமாத்தினவன் எல்லாரும் இந்த போஸ்டரை பார்த்து தொலைஞ்சாண்டா அந்த பழைய ஏமாத்துக்காரன் தொலைஞ்சாண்டான்னு பெருமிச்சு விடுவான்.
அதுதான் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு ஒரே வழி, சாந்தி அடையிறதுக்கான மந்திர வார்த்தை. எனக்காக தயவு பண்ணி இதை நீ செய்வியா பரமேஷ்? அது என்னோட கடைசி ஆசடா, கடைசி ஆசடா. பரமேஷ் அவன் கைகளை நெகிழ்ச்சியாக பற்றி கொண்டான். இருவரும் தங்களை மறந்த நிலையில் கலங்கிய கண்களோடு நின்றிருந்தார்கள். தென்றல் நகர் பஸ் ஸ்டாப்பில் மயிலாடுதுறை போகிற பஸ் நிற்கும், அதில் ஏறி போயிடுறேன். வரட்டுமா? கையாட்டி விட்டு வேகமாக நடந்தவன் ஏதோ நினைத்தபடி திரும்ப வந்து பரமேசை அப்படியே கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தமிட்டு திரும்ப நடந்தான். அவன் கண்களிலிருந்து மறையும் வரை பார்த்து கொண்டே இருந்துவிட்டு பரமேஷ் வீட்டுக்கு வந்தான். அவன் கண்களிலிருந்து நீர் பெருகியது. நெஞ்சை அடைப்பது மாதிரி இருந்தது. கனமாக ஒரு துக்கப்பந்து தொண்டைக்குழி வரை வந்து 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 போனது. ஓ என வாய்விட்டு அழவேண்டும் போல் இருந்தது. வாசலிலேயே நின்று கொண்டிருந்தாள் கலை. யாருங்க அது? பார்க்கறதுக்கு பரதேசி மாதிரி இருக்காரு. உங்கள் உங்கள் ஃப்ரெண்டா? என்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லையே. பரமேஷ் மனைவியை ஓரிரு வினாடிகள் உற்று பார்த்தான். கலை, உனக்கு நிஜமாவே அவனை அடையாளம் தெரியலையா கலை? சத்தியமாக தெரியலிங்க. யார் அது? ரெங்கா. கலை முகத்தில் அதிர்ச்சி. யா யாருங்க நம்பர் ரெங்கா அண்ணனா? உசுரோட இருக்காரா? ஐயோ, அடையாளமே தெரியலையே, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? நான் கூட கஷ்டப்பட்டுத்தான் அடையாளம் கண்டுபிடிச்சேன். உங்ககிட்ட தான் யாருன்னு சொல்ல வேணான்னு அவன் சொல்லிட்டான். ப்ரெஸ்ஸுக்கு வந்தாரா? ம், அப்படியே பேசி திருப்பி அனுப்பிட வேண்டியதுதானே, எதுக்கு வீட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு வரீங்க? பைத்தியமா உங்களுக்கு? நம்ம வசதியெல்லாம் பார்த்துட்டு சந்தேகம் வந்து கண்டு கண்டு பிடிச்சிட போகிறாருங்க என்றாள் கலை. என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. கதை துவங்கிய விதமும் அது நடந்த விதமும் இறுதியில் அந்த வார்த்தையில் முடிக்கின்ற அந்த ஒரு விதமும் உங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் வகையில் இருந்திருக்கும் என நேயர்களை திரு திருவாரூர் பாபு அவர்கள் எழுதிய இந்த சிட்ஃபண்ட்ஸ் தொடர்புடைய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.